ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நன்றாக குரு வாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathu நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இந்த பதிவு சிம்ம லக்ன அன்பர்களுக்கு. செவ்வாய் கிரகம் மிதுன ராசியில நம்ம லக்னத்துக்கு 11ஆம் இடத்துல திருவாதிரை நட்சத்திரத்துல செப்டம்பர் 7ஆம் தேதி வந்து 29ஆம் தேதி வரைக்கும் பயணிக்கிறார். அதற்கான பலன்களை இந்த பகுதியில் பார்க்கிறோம். நமக்கு இப்போ 8ல் ராகு இருக்கார். மீனராசியில் 8ஆம் இடத்துல ராகு இருக்கார். அந்த 8ஆம் இடத்துல இருக்கிற ராகுனுடைய நட்சத்திரத்துல செவ்வாய் வந்து போக போறார். அதனால ராகுவின் பலனைத்தான் செவ்வாய் தருவார். ராகுவை போல தன்மையை மாறுவார். அப்ப இதுல கவனம் செலுத்தணும்னா நம்ம கொஞ்சம் 8ஆம் இடத்துக்கு உண்டான ஒரு எச்சரிக்கை உணர்வை நம்ம பதிய வச்சுக்கணும். 4ஆம் இடம், 8ஆம் இடம், 12ஆம் இடம் அப்படிங்கிறது ட்ரபிள் பண்ணுறது, நம்மளுக்கு டிஸ்டர்ப் பண்ணுறது, நஷ்டம் கஷ்டத்தை கொடுக்கறது, தடைகள் தோல்விகளை கொடுக்கறது, ஆயுள் ஸ்தானம், இப்படியெல்லாம் நமக்கு 8ஆம் இடத்தினுடைய இது. இந்த 4, 8, 12 ஒரு அணியாக செயல்படும். இந்த 3 ராசியும் 3 ராசியில் உள்ள நட்சத்திரங்களும் அதனுடைய அதிபதிகளும் ஒன்று தான், கிரகங்கள். அந்த இயக்கம் வந்து நமக்கு மைனஸாக இருக்குது. அப்போ இந்த ராகுவை போல செவ்வாய் பலன் கொடுக்குறாருங்கும் போது நம்ம கொஞ்சம் பார்த்துக்கணும். அப்போ 11ஆம் இடம் அப்படின்னா நமக்கு எதிர்பார்க்கிற சில விஷயங்கள், மூத்த சகோதர சகோதரி, நண்பர்கள், இதெல்லாம் 11ஆம் இடம். அபிலாஷைகள்னு சொல்கிறது, நம்ம என்னெல்லாம் கிடைச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு விருப்பப்படுறோமோ அதெல்லாம் 11ஆம் இடம். அப்போ அந்த இடத்துக்கு ஒரு இன்வால்மெண்ட்டை கொடுத்து இந்த 8ஆம் இடம் என்கின்ற ஒரு தடைகளையும் தோல்விகளையும் கொடுக்கறது தான் இந்த செவ்வாயினுடைய வேலை. 7ஆம் தேதியிலிருந்து 11ஆம் தேதி வரைக்கும் திருவாதிரை நட்சத்திரத்துல 1ஆம் பாதத்துல இருக்கார். அப்ப தனுசுல வந்து அம்சம் பெறுவார். அதனால இந்த காலகட்டம் கொஞ்சம் பரவாயில்ல, ஓரளவுக்கு நமக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும், உறவுகள் சார்ந்தும் நன்மைகளை கொடுக்கும், ஆரோக்கியத்துக்கும் நல்லா இருக்கும். படிப்பு போன்ற காரியங்கள், மூளை உழைப்பு, கமிஷன் வகை, ஐடி லைனு, ப்ராஜெக்டு, செய்தி விளம்பரம், மீடியா, இது மாதிரியான அமைப்புகள் எல்லாமே நல்லா இருக்கும். இந்த திருவாதிரை 2ஆம் பாதம் அப்படிங்கும்போது அம்சத்தில் மகரத்தில் செவ்வாய் உச்சமாவார். அது வந்து 12ஆம் தேதியிலிருந்து 17ஆம் தேதி வரைக்கும். அந்த மாதிரி டைமில் நம்ம ஆரோக்கியத்தை பாதுகாக்கணும்.
வேலை நல்லா இருக்கும். வேலைக்கு சாதகமாக ஒரு அமைப்புகள் ஏற்படும். 18ஆம் தேதியிலிருந்து 23ஆம் தேதி வரைக்கும் திருவாதிரை 3ஆம் பாதத்தில் செவ்வாய் போவார். அப்போ கும்பராசியில் அம்சத்தில் இருப்பார். இதில் வந்து நமக்கு சுபகாரியங்கள் நடத்துறது, உறவுகளை மெயின்டைன் பண்ணுறது, இரத்த சம்பந்தப்பட்ட உறவுகள், கணவன் மனைவி உறவு, இது சார்ந்த ஒரு நன்மைகளை கொடுக்கும். 24லிருந்து 29 வரைக்கும் திருவாதிரை 4ஆம் பாதத்தில் போவார். அப்போ வந்து நம்ம கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். அப்போ அம்சத்தில் வந்து மீனத்துக்கு போயிடுவார். நம்ம வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். நைட் டைமில் டிரைவ் பண்ணுறது, பிறரை நம்பி பண்ணுற டீலிங், புதுசாக நபர்களை பழகும்போது ஏற்படக்கூடிய நம்பி ஏமாறக்கூடிய தன்மைகள், இதிலெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கும். இது போக நம்ம இன்னும் டெப்த்தாக பார்க்கணும் அப்படின்னா 7, 8, 9 இந்த தேதிகளில் நம்ம எடுத்த உடனே நமக்கு இந்த ஆரம்ப 3 நாட்களில் எதிர்பார்த்த வகையில் சில தடைகள் இருக்கிறத புரிஞ்சுக்கிட்டு புதுசாக செய்யக்கூடிய காரியங்களை தவிர்த்துக்கணும். அதே மாதிரி உறவுகள் சார்ந்த நடவடிக்கைகளில் கொஞ்சம் கண்ட்ரோலாக இருக்கணும். 10, 11, 12 ஆகிய தேதிகள் நமக்கு ஒரு கௌரவத்தையும் சுயபலத்தையும் கொடுக்கும். நமக்கு வந்து ஒரு ப்ரமோஷன், பண ஆதாயம், தொழில் பலம் இதெல்லாம் கொடுக்கும். 12, 13, 14, 15 இந்த 4 நாட்கள் நமக்கு ஒரு எதிர்ப்புகள் வளர்த்துக்கிட்டே இருக்கும். அதாவது வேலை செய்கிற இடத்துல போட்டி பொறாமைகள், இது சார்ந்த சில விஷயங்கள். ஆனாலும் நம்ம அதை will power வச்சு நம்ம அதை வந்து ஃபேஸ் பண்ணி ஹார்ட் ஒர்க் பண்ணி நம்மளுடைய எபிலிட்டியை ப்ரூஃப் பண்ணிடுவோம். 16, 17, 18 ஆகிய தேதிகளில் சுயபலம் அதிகரிக்கும், திறமைகள் அதிகரிக்கும். நம்முடைய வில் பவர்னால நமக்கு சூழ்நிலை சாதகமாக இருக்கும். ஆரோக்கியமும் நல்லாயிருக்கும், உறவுகளும் நல்லா இருக்கும். 19, 20, 21 ஆகிய தேதிகளில் பண பலம் அதிகரிக்கும், பண வரவு இருக்கும். பேச்சுகளில் மட்டும் கொஞ்சம் குதர்க்கமான பேச்சுக்களை தவிர்த்துக்கணும். 22, 23, 24 ஆகிய தேதிகளில் பிரயாணங்கள் இன்பமாக இருக்கும். அக்ரிமெண்ட் போடுறது, டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்டதுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். ப்ராஜெக்டுக்கு நல்லாயிருக்கும். பூர்வீக சம்மந்தப்பட்ட காரியங்கள், படிப்பு காரியங்கள், குழந்தைகள் காரியங்கள், சுப காரியங்கள் அனைத்துக்குமே நல்லாயிருக்கும். இதை வந்து நம்ம கம்யூனிகேஷன் பண்ணுறதுக்கும் ஒரு நபரை போய் சந்திக்கிறதுக்கும் சாதகமான அமைப்பு.
25 மற்றும் 26 தேதிகளில் சுய பலம் அதிகரிக்கும். கவர்மெண்ட்டு ஆதரவு, அரசு அதிகாரிகள் ஆதரவு, அரசு வழி நம்ம வேலையில் இருந்தோம்னா அதில் ஒரு மெரிட்டு, இதெல்லாம் நடக்கும். 26, 27, 28 தேதிகளில் செலவுகள் ஏற்படும். சுப செலவுகளாக இருக்கும். பிரயாணங்கள் போக வேண்டி வரும். 28 மற்றும் 29 தேதியில் நமக்கு அதனுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறக்கூடிய தன்மைகளும் ஒரு இன்பமும் கிடைக்கும். ஸோ பேசிக்கலாகவே இந்த 8ஆம் இடத்துல இருக்கிற ராகுல செவ்வாய் போகிறதுனால நாம் 8ஆம் இடம் என்பது வேலைக்கு போயிட்டுருக்கீங்கன்னா அதை ஒன்றும் பெருசாக பாதிச்சிடாது. ஆனால் உறவு சார்ந்த விஷயத்தில் டென்ஷனை கொடுக்கும். ரத்த சம்பந்தப்பட்ட உறவோ, கணவன் மனைவி உறவோ, பேச்சுகள்னால வரக்கூடிய ஆர்கியூமெண்ட்டை குறிக்கும். ஸோ அதில் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கிட்டா நல்லது. ஜென்ரலாக 8ஆம் இடம் என்பது ஏற்கனவே நோய் உபாதைகள் இருந்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு அது கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கும் பெரிய சிகிச்சைகளுக்கு போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதையும் பார்த்துக்கணும். அப்போ இந்த காலகட்டத்தில் ஏன் செவ்வாயும் ராகுவையும் இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறோம் அப்படின்னா, செவ்வாய் கிரகம் ஒரு முரட்டு சுபாவம், துணிச்சலான கிரகம், ஆக்டிவாக இருக்கிற கிரகம். அதே நேரத்தில் தைரியத்துக்கு பெயர் போனது. பட் ஹார்ட் ஒர்க் பண்ணுறதுல சலிப்பில்லாமல் பண்ணும், வீரதீர பராக்கிரம செயல், ஸ்போர்ட் ஆக்டிவிட்டீஸ் எல்லாத்துக்குமே. இப்போ ஒரு காவல்துறை அப்படின்னாலே அது செவ்வாயினுடைய பலம்தான். அந்த அளவுக்கு ஒரு இயக்கத்தில் வேகத்தை கொடுக்கக்கூடிய கிரகம். ராகு என்பது கொஞ்சம் அது எப்படியாவது ஒரு நிர்பந்தம் கொடுத்து தன்னுடைய காரியத்தை சாதிக்கணும், ஆசைகளை தீர்த்துக்கணும். அதுலேயும் பேராசையாக இருக்கும், அதுலேயும் பெரிய அளவில் திங்க் பண்ணும், கற்பனை அதிகமாக இருக்கும். இப்போ இந்த ரெண்டும் 11ஆம் இடத்துல சேரும்போது எதிர்பார்ப்புகள் நமக்கு அதிகமாகும். அந்த எதிர்பார்ப்புகளை கொஞ்சம் சிரமப்படுத்த ஒரு அதிக சிரமப்பட்டு அந்த எதிர்பார்ப்புகளை செய்யணும் அல்லது எதிர்பார்ப்புகள் நிறைவேறணும்னு நம்ம இன்வால்வ் ஆகாமல் இருந்தாலே நமக்கு நார்மலாக போகும். இப்போ நம்மளுடைய ஜனன ஜாதகத்தில் நமக்கு வேறு திசா புத்தி அந்தரம் நடந்துக்கிட்டு இருந்தால் இதனோட பற்றி ஒன்றும் பாதிக்காது. இப்போ செவ்வாய் ராகு திசா புத்தி அந்தரம் நடக்கும்போது அது 8ஆம் பாவம் 12ஆம் பாவ தொடர்புகள் இருக்கும்போது கொஞ்சம் இந்த விஷயங்கள்ல எல்லாம் எச்சரிக்கையாக இருக்கணும்னு சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.